சர்வதேச போர்க்கப்பல்கள் கண்காணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்கேற்பதற்காக இலங்கைக்கு வெளிநாடுகளின் போர்க்கப்பல்கள் செல்ல உள்ளன இதன்படி பங்களாதேஷ் மற்றும் இந்தியாவின் போர்க்கப்பல்கள் இலங்கையை சென்றடைந்துள்ள நிலையில் ஏனைய நாடுகளின் போர்க்கப்பல்களும் செல்ல உள்ளன ஸ்ரீலங்கா கடற்படையின் எழுபத்தை ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் பிராந்திய மற்றும் உலகளாவிய நாடுகளைச் சேர்ந்த ஏழு போர்க்கப்பல்களின் பங்கேற்புடன் முப்பதாம் திகதி காலி முகத்திடலில் நடைபெறும் சர்வதேச போர்க்கப்பல்கள் கண்காணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தை பங்கேற்க பங்களாதேஷ் மற்றும் இந்தியாவை பிரதித்துவப்படுத்தும் மூன்று போர்க்கப்பல்கள் இலங்கையை சென்றடைந்துள்ளன இந்த கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தில் கடற்படை மரபுகளின்படி வரவேற்கப்பட்டுள்ளன பங்களாதேஷ் கடற்படையின் போர்க்கப்பலான ஒரு மீட்டர் நீளம் கொண்டது என கூறப்படுகின்றது அத்துடன் இந்திய கடற்படையின் விமானம் தாங்கி கப்பலான ஐ என் எஸ் விக்ராந்த் மற்றும் ஐ என் எஸ் உதயகிரி ஆகிய போர்க்கப்பல்கள் இலங்கையை சென்றடைந்துள்ளன மேலும் சர்வதேச போர்க்கப்பல்கள் கண்காணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இணைந்து கடற்படைகளுக்கு இடையே பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்த ஸ்ரீலங்கா கடற்படை பல திட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளது அதன்படி இந்த போர்க்கப்பல்களின் கப்பல்களின் குழுவினர்களின் பங்கேற்புடன் நாளை மற்றும் நாளை மறுதினம் கடற்கரை சுத்தம் செய்யும் திட்டம் விளையாட்டு திட்டம் சர்வதேச உணவு கண்காட்சி சர்வதேச இசைக்குழு நிகழ்ச்சி மற்றும் நகர அணிவகுப்பு ஆகியவை நடைபெற உள்ளது